அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது நடக்கிறதுங்க. இந்த அர்த்தாஷ்டம சனி கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு மனதளவில் ஒரு மாற்றத்தை பிப்ரவரி மாதமே ஏற்படுத்தியிருக்கும். ஒரு சின்ன மைனஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். வலி வேதனைகள் அதிகமாக அனுபவித்திருப்பீர்கள். இந்த மாதம் தொடங்கிய சில நாட்களில் ஜூலை முதல் சனி பகவான் வக்ரகம் பெயர்ச்சி அடைகிறார். இது தொடர்ச்சியாக ஒரு நாலு முதல் ஐந்து மாதங்கள் இருக்கும். இந்த நேரத்தில் என்ன விஷயங்கள்னாலும் சரி பாசிட்டிவாக நடக்கும். ஒரு ஆண்டில் நாலு கிரகங்கள் முக்கியமான வேலைகளை செய்கிறது. ஒன்று ராகு, மற்றொன்று கேது, மற்றொன்று குரு, இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். ராகுவை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் இருக்காரு, பிரச்சனை இல்லை. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்காரு, குரு பார்வையுடன் இருக்கிறார், அதுவும் ரொம்ப பெஸ்ட்டு. ஞானம் பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் உங்களுடைய கலத்திரஸ்தானத்தில் இருக்கார், ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நூறு பர்சன்டேஜில் எழுபத்தைந்து முதல் எண்பது சதவீதம் பாசிட்டிவாக இருக்கும். சனி பகவான் மட்டும் அர்த்தாஷ்டம சனியா உங்களுக்கு இவ்வளவு நாள் கஷ்டப்படுத்திட்டு இருந்தார். மூணு கிரகம் பாசிட்டிவா இருக்கே, ஒரு கிரகம் தானே பிரச்சனை, என்ன ஆயிட போகுதுன்னு நினைச்சவங்களுக்கு சனி பகவான் தன்னுடைய வேலையை காட்டியிருப்பார். ஜூலை இன்றைய தேதி, அதாவது ஜூலைக்கு இன்னைக்கு பதினொன்று, இன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். இவ்வளோ நாளைக்கு சனி பகவானுடைய பார்வை செவ்வாய் மேல் பதிந்தது. இதுவே விருச்சிக ராசியார்களுக்கு பெரிய இடி மாதிரி. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ரணரோண ருத்ரஸ்தானம். இந்த ரணரோண ருத்ரஸ்தானத்துல செவ்வாய்க்கு சனி பார்வை கிடைச்சா எதிரிகளுடைய பலம் அதிகரிக்கும். நாற்பத்தஞ்சு நாளா நீங்க பட்ட கஷ்டம் ஒரு முடிவுக்கு வரும். முக்கியமான தருணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் குருவுடன் சேர்ந்து பரிவர்த்தனை பெறுகிறார். இந்த பரிவர்த்தனையினால இனிமே விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் இல்லை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் வக்ரகம் ஆகிவிட்டார். வக்ரகம் அப்படின்னா இந்த நாலாம் இடத்துல இருந்து உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் ஒரு சண்டை, உங்களுக்கும் உங்க வீடு கட்டுற விஷயத்துலையும் பிரச்சனை, மன வருத்தம் நிறைய கொடுத்துட்டு இருந்திருப்பார். இது அனைத்தும் நிவர்த்தியாகி இவ்வளோ நாளாக எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாரோ அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து அனுகூல காலங்களாக கண்டிப்பாக இருக்க போகிறார் அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாம் பாகம் ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் ஒரு மாற்றமும் சந்தோஷமும் நூறு சதவீதம் ஏற்படுத்த போகிறது. மூணு விஷயங்கள்ங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செகண்ட் ஆஃப் நீங்கள் என்ன செய்யணுங்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோவில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவிலுக்கு விருச்சிக ராசிக்காரங்க போயிட்டு வந்தால் வாழ்க்கையில மறக்க முடியாத சில சந்தோஷங்கள், வெற்றிகள் ஏற்படும் அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ மூலியமாகவும் நீங்கள் அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி விருச்சிக ராசினியர்கள் செல்ல வேண்டிய ஒரு மகஸ்தான கோவில், இன்னொரு கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில்.
ஏன்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் தான் அதிபதி. உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி, மூன்றாம் வீட்டில் செவ்வாய் அப்படிங்கிறது நல்லா இருந்தால் ரொம்ப லாபம். உங்கள் அஷ்டமம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் புதன் இருக்கார். இந்த புதனையும் ஆளக்கூடிய தன்மை செவ்வாய்க்கு உண்டு. ஆறாம் வீடு ரணரோண ருத்ரஸ்தானத்தில் இருப்பவரும் செவ்வாய் தான். ஸோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடாது, உடம்பு படுத்தக்கூடாது, நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் ஜாதகமும் நல்லா இருக்கணும், வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் வைத்தீஸ்வரன். எதிரியை நமக்கு சாதகமாக ஆக்கக்கூடிய கூடிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில். இடம், மனை, வீடு, சத் அப்படிங்கிற எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் உண்டாக்கக்கூடிய கோவில். விருச்சிக ராசிக்கு மேலே ஒரு கேஸு, ஒரு கோர்ட்டில் வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் வழக்கு இருந்ததுன்னா இதான் பெஸ்ட் தருணம். பெண்களாக இருக்கிறீங்க விருச்சிக ராசி நேயர்கள், உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், வாழ்க்கையில் போராடி கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வந்துருங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு விருச்சிக ராசி நேயர்களும் ஒரு பிங்க் கலர் ட்ரெஸ் அப்படிங்கிறத கண்டிப்பாக வச்சுக்கணும். பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையும் சரி, இந்த ட்ரெஸ் இருந்தால் உங்களை காப்பாற்றி கொடுக்கும், உங்களை மகிழ்ச்சியாக்கும், உங்களை சந்தோஷத்தில் உண்டாக்குங்கிறதான் உண்மை. விருச்சிக ராசி நேயர்களே, அனுஷ நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், கேட்டை நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அனிபதி அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த வீடியோவில் முக்கியமாக ஒரு விஷயம் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன் தொடர்ச்சியாக. நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க, திருமணம் பண்ணுறீங்க, லவ் மேரேஜ் பண்ணுறீங்க, கல்யாணம் வந்து ஏதோ ஒரு பேசிஸில் பண்ணாலும் மேஷம் அதே மாதிரி மிதுனம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, உங்களுடைய திருமண அமைப்பில் யாராக இருந்தாலும் சரி வேண்டாம். அதே மாதிரி விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒத்து போகிற ராசி மகரம். மகரம் அவ்வளோ நல்லா ஒத்து போகும். அதே மாதிரி கடகம் நல்லா ஒத்து போகும். அதே மாதிரி கன்னி ஒத்து போகும். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு புது வித்வேகம் இந்த ஆண்டின் பிற்பாதியில் கண்டிப்பாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி பற்றி நிறையா ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் பின்வரும் செய்திகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. விருச்சிக ராசி நேர்களே, சுக்கிரன், புதன், சனி பகவான் அனுகூலமாக இருக்கின்றனர். செவ்வாயும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கார். ஸோ இந்த பெரும்பான்மையான நட்சத்திரங்கள் இந்த ஆண்டின் பிற்பாதியில் சாதகமாக இருப்பதனால் ஆராய்ச்சி, கல்வி, அதில் முழுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. விரும்பிய பணம் கண் வந்த வண்ணம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தடைகள் விலகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் முழுமையாக தீர்வு தரும். வியாபாரிகள் புது தொழில்களை தொடங்குவார்கள். வர்த்தக துறையினர் இலக்கை அடைவார்கள். குடும்ப பெண்கள் எதிர்பார்த்த நல்ல பணம் கையில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த திருமணம் நடக்கும். ஏன்னா கலத்திர ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதுனால எதிர்பார்த்த திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். நல்ல எண்ணங்களை வேண்டி தொலைதூர பயணம் சென்றால் வெற்றி உண்டு. பிரிந்த குடும்பத்தினர் ஒன்றிணைவர். குடும்பம், மனைவி, குழந்தை நலனுக்காக தொலைவிலிருந்து வீட்டிற்கு பயணம் மேற்கொள்வீர்கள். எதிரிகள் அச்சமடைவர். போலீஸ், இராணுவத்துறையில் இருப்பவர்களுக்கு வரன் அமையும். வார நாட்களாக இருந்தாலும் சரி, மாத நாட்களாக இருந்தாலும் சரி, பயணத்தடை அப்படிங்கிறது வேண்டாம். பதவி சம்பந்தப்பட்ட குழப்பங்கள், பதவி உயர்வு அப்படிங்கிறது எதுவாக இருந்தாலும் சரி, தாமதம் இரு ஆனாலும் சரி, போராட்டம் வந்தாலும் சரி, நல்லதாகவே அமையும். பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழங்கி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் கிடைக்கும். புது குடித்தனம் செல்வதற்கு அமைப்புகள் ஏற்படும். குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகமாகும். மன துயரம் நீங்கும். ஆரோக்கியம் மேம்படும். திருமணத்தில் இருந்த தடைகள், இடர்பாடுகள் விலகும். மனைவி குழந்தை சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு அந்யோன்யம், ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்களுடைய சிரமங்கள் கொஞ்சம் வரலாம். வண்டி வாகனம் பிரதான ஃபெயிலியர் ஆகலாம். வண்டி வாகனத்துக்கு அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டில் பேட்ச் ஒர்க் பார்க்குற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பொருள் எடுத்தாலுமே அதில் ஏதாவது ஒரு செலவு செய்யணும் போல வரும். நீங்கள் எடுத்த முடிவு, லட்சியங்கள் தக்க ஆலோசனை பெற வேண்டும். எந்த ஒரு ஆலோசனையும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யாதீங்க. இது செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவை எடுத்து செய்யுங்க. முயற்சித்த விஷயங்கள் முயற்சித்த உடனே நடக்க வேண்டும் என்கின்ற ஆசையை விட்டு விடுங்கள். நீங்கள் எவ்வளோக்கெவ்வளோ ஆசைப்படுறீங்களோ அதில் சில ஏமாற்றங்கள் வரலாம். உங்கள் விஸ்வரூபம் எதிரிகளை ஓடச் செய்யும். அதே மாதிரி உங்களுக்கு எப்பொழுதுமே வயிறு சம்பந்தமான கோளாறுகள் ஏற்படலாம். அதனால் அதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அலுவலர்கள், அரசியல்வாதிகள், மருத்துவர்கள், காவல்துறையில் ஒரு உதவி புரிபவர்கள் புதிய பாதையில் பயணமாவீர்கள். சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறக்கூடிய நாட்கள் மிக தொலைவில் இல்லை. உங்களை அவமானப்படுத்தியவர்கள் உங்களை கண்டு அச்சமடைவர். அதே மாதிரி நீங்கள் உத்தியோகம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்களையும் சரி, யாருடைய அட்வைஸையும் கேட்காதீங்க. விவசாயி சிறப்பார். பெண்கள் புதிய தொழில் எடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் அப்படிங்கிறது நீக்கு நீங்குவது மட்டும் இல்லாமல் குழந்தை செல்வம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. அதாவது குழந்தை இல்லாமல் தவித்த ஒவ்வொரு விருச்சிக ராசி பெண் நேர்களும் தாய்மை அடைவீர்கள்.
உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அதிகாரம், உங்களுக்குன்னு உண்டான வரவு செலவு, இதில் இருந்த குழப்பம் நிலவும். நீங்கள் வச்சக்குரிய தப்பாமல் வேலை பார்ப்பீங்க. கல்வித்துறை சார்ந்தவர்களுக்கு திடீர் வருவாய் ஏற்படும். மாணவர்கள் எண்ணிய துறையில் சேர்வார்கள். செலவை விட வருவாய் அதிகமாக காணப்படும். இருந்தாலும் வருவாய் என்றும் குறையாது. தொழிலதிபர், விவசாயிகள், உத்தியோகஸ்தர் ஏன் எண்ணிய இலக்கை அடைய இந்த மாதம் சற்று சுமாராக இருந்தாலும் ஆவணி மாதம் முதல் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். யார் மீதும் அன்புடன் பழகினாலும் அவர்கள் நமக்கும் அன்பை செலுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தை மறந்துவிட்டு எப்போதும் போல இருங்க, வாழ்க்கை சுபமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. உங்களுடைய கால்நடைகளால் லாபம் அப்படிங்கிறது ஏற்படும். நிலத்தை திருத்தம் செய்து விவசாயிகள் உங்களை யாரான்னு ஏமாற்றிருந்தாங்கன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. நியாயமான முறையில் போராடி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் சேஞ்ச் பண்ணணும், துறை மாறணும், இல்லை அடுத்த இடத்துல ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக, ஏன் ஒரு கட்சியே மாறணும்னு நினச்சா கூட அது சிறப்பான ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆன்மீக நிகழ்வுகள் வீட்டில் நடந்தேறும். ஆன்மீக நாட்டம் சற்று குறைந்தாலும் மீண்டும் ஆவணி மாதத்திற்கு பிறகு அது புதிய குறிக்கோளோடு உருவாகும். உங்களுக்கு பயணம் அதிகமாகுதுன்னு நினைக்காதீங்க. அந்த பயணம் போக போக தான் மாலை சூடும் நேரம் வருங்க. உங்களுடைய குடும்ப ஒற்றுமை காப்பதற்காக சற்று பொறுமையாக இருப்பது நல்லது.